அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாடே யார் அந்த சார் என்கிற கேள்வியை எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கூடுதலாக இன்னொரு கேள்வியும் எழும்பியிருக்கிறது. யார் அந்த பாட்டி என்கிற கேள்வி எழும்பியிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள், கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி ஒன்று அதிக அளவிலே பலராலும் பகிரப்பட்டது. ஒரு பாட்டி, வயதான ஒரு பாட்டி, அவங்க ஒரு சுவரொட்டி மேலே, அதாவது ஒரு போஸ்டர் போஸ்டர் மேலே கல்லை வீசுகிறாங்க, மண்ணை எடுத்து வீசுகிறாங்க, ஆத்திரத்தில் செருப்பை எல்லாம் எடுத்து வீசுகிறாங்க, வீசிட்டு போகிறாங்க. ஏதோ நின்று திட்டுறாங்க, கண்ட மாதிரி திட்டிக்கிட்டு போகிறாங்க. அந்த சுவரொட்டி யாருடைய சுவரொட்டி என்றால் மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய படம் இருக்கக்கூடிய சுவரொட்டி. இது சமூக வலைதளங்களில் இந்த காணொலி அதிக அளவிலே பகிரப்படுகிறது. கொஞ்ச நேரத்தில் ஒரு செய்தி வருகிறது. அந்த பாட்டியினுடைய காணொலியை சமூக வலைதளங்களில் பகிர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார் என்கிற செய்தி வெளியாகிறது. பாட்டி சுவரொட்டி மேலே தான் செருப்பை வீசினார். நேரடியாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் மீது செருப்பை வீசலை, இல்லை மற்ற திமுகவை சார்ந்தவர்கள் மீதோ அரசை சார்ந்த யார் மீதோ அவங்க வீசலை, சுவரொட்டியில் வீசுகிறாங்க செருப்பை. சரியா? அப்போ அந்த காணொலியை பகிர்ந்தார் என்கிற காரணத்திற்காக ஒருவர் கைது செய்யப்படுவார் என்றால் இந்த திமுக ஆட்சி எந்த லட்சணத்தில் நடக்குதுங்கிற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. என்னது இது? ஒரு காணொலியை ஒருத்தர் பகிர்ந்தார் என்கிற காரணத்திற்காகவே நீங்கள் கைது செய்வீர்கள் என்றால் திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் பகிரக்கூடிய காணொலிகள் எல்லாமே முழுக்க முழுக்க அவர்களுடைய பேச்சுகளும் சரி காணொலிகளும் சரி தனி மனித தாக்குதல், தனிநபர் விமர்சனங்கள், ஆபாச அர்ச்சனைகளாகத்தான் இருக்கிறது. ஒட்டுமொத்த திமுக ஐடி விங்கும் இன்றைக்கு சிறையில் இருக்க வேண்டிய ஒரு அளவுக்கு தான் அவர்களுடைய ஐடி விங்கினுடைய செயல்பாடு இருந்து வருகிறது. போக முடியாது ட்விட்டருக்கெல்லாம். ட்விட்டர்லலாம் போனீங்கன்னா திமுகவினுடைய ஆபாச பேச்சுகள் அவருடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் பார்க்க முடியாது. சரி, அதை விடுங்க. கைது செய்ய வேண்டும் என்றால் அவர்களை தான் நீங்கள் முதலில் கைது செய்ய வேண்டும். சரி, இப்போ இந்த தம்பியை வந்து கைது பண்ணிட்டீங்க. சரி, அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பகுதியை சார்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்திருக்கிறார். எதுக்கு தெரியுமா? அந்த பாட்டியை கைது பண்ணுங்க என்று புகார் கொடுத்திருக்கிறார். அதுக்கப்புறமா தனிப்படையெல்லாம் அமைத்திருப்பதாக செய்திகள் வருகிறது. சாதாரண ஒரு பாட்டி, அந்த பாட்டியால் என்னங்க முடியும்? ஒரு வயசான பாட்டி. இந்த பாட்டி அவங்களுக்கு ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு ஆத்திரம், அவங்க எந்த கடைக்கு போயிட்டு வந்தாங்க, அங்கே என்ன எதை யாரால் ஏமாற்றப்பட்டார்கள், இல்லை என்ன கோபத்தில் இருந்தாங்க, என்ன விரக்தியில் இருந்தாங்க, இல்லை அரசு மீது விரக்தியில் இருந்தாங்களா, ஸ்டாலின் அவர்கள் மீது விரக்தியில் இருந்தாருங்களா, இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்கு குடும்ப பிரச்சனையா, ஒன்றுமே தெரியாது. ஏதோ ஒரு வகையில் அந்த பாட்டி அவர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க சுவரொட்டி மேலே செருப்பை வீசி. அந்த பாட்டியை பிடிப்பதற்கு தனிப்படை அமைத்திருக்கிறார்கள் என்றால் இதை வந்து எப்படி இதை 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 விட ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம் நடக்க முடியுமா தமிழ்நாட்டில்? வேங்கைவயலில் சம்பவம் நடந்து, குற்றச்சம்பவம் நடந்து ரெண்டு ஆண்டு காலம் கடந்து விட்டது. இப்போது வரைக்கும் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஒருவர் கூட கைது செய்யப்படலை, ஒருத்தரை கூட கைது செய்யலைங்க.
சமூக நீதியின் பாதுகாவலர்கள், சமூக நீதியை நிலைநாட்டியவர்கள், சாதியவாதத்தை அழித்தொழித்தவர்கள் நாங்கள் தான். சாதியவாதிகளினுடைய ஆதிக்கத்தை நாங்கள் அடியோடு ஒழித்து விடுவோம், இரும்பு கரம் கொண்டு குற்றங்களை அடக்குவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் ரெண்டு ஆண்டு காலம் கடந்து விட்டது. இதுவரை ஒரு குற்றவாளி கூட கைது செய்யப்படலை. வேங்கைவயல் சம்பவம் மட்டுமல்ல, நமக்கு நிறைய சம்பவங்களை நாம் பட்டியலிட்டு சொல்லலாம். நிறைய சம்பவங்களை இதுவரை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாமல் கைது செய்யப்படாமல் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை, பழைய நிகழ்வுகளுக்கெல்லாம் கூட போக வேண்டாம்ங்க. அண்ணா பல்கலைக்கழக வழக்கு, அந்த வழக்கில் யார் அந்த சார் என்கிற கேள்விகள் இப்போதும் எழுப்பப்பட்டே வருகிறது. இப்போது வரைக்கும் அது குறித்த தெளிவான ஒரு விளக்கத்தை கூட இவர்களால் கொண்டு வர முடியலை. அந்த சாரை சார் இருக்கிறாரா இல்லையா, அவரை கைது செய்தார்களா இல்லையா என்பதெல்லாம் தாண்டி ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது, ஒரு சந்தேகம் இருக்கிறது மக்கள் மத்தியிலே. அந்த சந்தேகத்திற்கான தீர்வை கூட இவர்களால் கொடுக்க முடியலை. அப்போ எப்படி சாரை கைது பண்ணுவாங்க, என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? இந்த ஞானசேகரனையே இவர்களால் நெருங்க முடியலை. இத்தனை குற்ற வழக்குகள் இருக்கிறது ஞானசேகரன் மீது, அதிர வைக்கும் பின்னணி, குற்ற பின்னணி, அவ்வளவு பெரிய ஒரு அக்யூஸ்டாக இருந்திருக்கிறான் அவன். அவனையே கண்காணிக்க முடியலை. ஏன் அவனை எல்லாம் கண்காணிக்க முடியவில்லை என்றால், இவர்கள் யாரை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், போஸ்டருக்கு மேலே செருப்பு எடுத்து வீசுகிற பாட்டி, மீம்ஸ் போடுற தம்பி, சமூக வலைதளங்களில் எழுதி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், அரசுக்கு எதிராக தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வைக்கக்கூடிய மக்கள், விவசாயிகள் மேலே குண்டாசு, இப்படி இவர்களுடைய கவனம் முழுக்க முழுக்க எங்கே இருக்கிறது என்றால், அரசுக்கு எதிராக யாருமே பேசிடக்கூடாது, யார் பேசினாலும் அவர்களை மிரட்ட வேண்டும், அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். நமக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது. நமக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுடைய குரல்களை நசுக்கினாலே நாம் நல்லாட்சி கொடுக்கிறோம் என்கிற ஒரு கருத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து விடலாம். அதன் மூலமாக நம்முடைய ஆட்சியினுடைய தவறான நிர்வாக சீர்கேடுகளை, தவறான நடவடிக்கைகளை நாம் வந்து மூடி மறைத்து விடலாம் என்கிற நோக்கத்தில் மட்டும்தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லைன்னா பாட்டியை பிடிக்கிறதுக்கு எதுக்கு தனிப்படை அமைக்கணும்? நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இப்போ சரி, பாட்டியை நீங்கள் பிடிக்கிறீங்க, பிடிச்சு என்ன பண்ண போறீங்க? அந்த வயசான காலத்தில் அந்த பாட்டியை பிடிச்சி என்ன பண்ண போறீங்க? நீங்கள் என்ன, உங்களால் என்ன செஞ்சிட முடியும்? எதுக்கு இப்படி ஒரு நடவடிக்கை? எதுக்கு ஒரு நடவடிக்கை இது? பாட்டியை கைது செய்வதை விட்டுவிட்டு, இந்த பாட்டி மட்டுமில்லை, இதே போன்று எத்தனையோ நபர்கள் உங்களுடைய ஆட்சியின் மீது, அரசின் மீது அதிருப்தியோடு இருக்கிறார்கள். உங்களுக்கு வாக்கு செலுத்திய மக்களே உங்களை இன்றைக்கு வெறுத்து கொண்டிருக்கிறார்கள். தெரியாமல் இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்திட்டேன், எப்பா சாமி போதும்டா சாமி, அடுத்த தேர்தல் எப்போதுடா வரும் இவர்களை தூக்கி வீசுவதற்கு என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அவர்களுடைய குறைகளை கேளுங்க, அவர்களுடைய கோரிக்கைகளை கேளுங்கள், உங்களை நோக்கி வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு செவி சாயுங்கள். அதை செய்ய முடியலை இவர்களால். நமக்கு உண்மையிலே அந்த பாட்டி மேலே மதிப்பு மரியாதையும் கொடுத்து, ஏன் தெரியுமா? அந்த பாட்டிக்கு இருக்கக்கூடிய துணிச்சலிலும் தைரியத்திலும் ஒரு ஒரு விழுக்காடு தைரியம் கூட அந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளுக்கு இல்லாமல் இருக்கிறது. அந்த வகையில் அந்த பாட்டியை பாராட்ட வேண்டும். இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன சொன்னார்கள்? கருத்து சுதந்திரத்தை நாங்கள் பாதுகாப்போம், கருத்துரிமைக்கான போராளிகள் நாங்கள், பத்திரிகை சுதந்திரத்தை நாங்கள் பாதுகாப்போம், எங்களுக்கு எதிராக விமர்சனங்களை வை வைத்தால் கூட அந்த விமர்சனங்களை கூட நாங்கள் நியாயமான முறை முறையில் ஏற்று எங்களுடைய தவறுகளை நாங்கள் திருத்திக் கொள்வோம். இதெல்லாம் சொன்னார்களா இல்லையா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு? ஆனால் வந்ததிலிருந்து யாரெல்லாம் இவர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேர் மீதும் தொடர்ந்து வழக்குகளை பதிவு செய்து முடக்கக்கூடிய வேலைகளை செய்து வருகிறார்கள். இப்போது வரைக்கும் சவுக்கு சங்கர் சிறையிலே இருக்கிறார். எதற்காக? திமுகவை எதிர்த்து பேசிவிட்டார் என்கிற காரணத்திற்காக. அடுத்து அவரை குண்டாசில் போடுவதற்கான முயற்சிகள் நடந்து வருகிறதா? ஞானசேகரனை இதுவரைக்கும் குண்டாசில் போடலை. செய்திகள் வருகிறது குண்டாசில் போடுவதற்கான ஆலோசனைகள் நடந்து வருகிறது என்று சொல்லி, ஆனால் இதுவரைக்கும் போடலை. இந்த ஞானசேகரன் போன்ற நபர்கள் எல்லாம் எப்போதோ குண்டாசில் போட்டிருக்கணும். இத்தனை வழக்குகள் இருக்கிறது அவன் அவன் மீது. அவன் எல்லாம் எப்போதோ குண்டாசில் போட்டிருந்தாங்கன்னா இந்த சம்பவமே நடந்திருக்காது. இந்த மாணவிக்கு நடந்த கொடுமை அதெல்லாம் கவனம் செலுத்துறதே இல்லை, கவனம் செலுத்துறதே இல்லை. இங்கே காவல்துறை இந்த அரசால் எதற்காக பயன்படுத்துகிறது என்றால் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக பயன்படுத்தப்படவில்லை. மாறாக இந்த அரசினுடைய தவறுகளை யாரெல்லாம் சுட்டி காட்டுகிறார்களோ அவர்கள் மீது அடக்குமுறைகளை ஏவுவதற்காக மட்டும்தான் இங்கே காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது. இல்லைன்னா பாட்டியை பிடிப்பதற்கெல்லாம் தனிப்படை நடத்தக்கூடிய அளவுக்கு இது போகுமா? வெட்கமா இல்லையா? இந்த செய்தியை வெளியே போய் சொல்ல முடியுமா? மற்ற மாநிலங்களில் இல்லை வெளிநாடுகளில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க, அதுக்காக பாட்டியை கைது செய்வதற்கு தனிப்படையெல்லாம் வைத்தார்கள், அந்த காணொலியை வெளியிட்ட தம்பியை வந்து கைது பண்ணாங்க என்று. அது எப்படி இருக்குது? அந்த காணொலியை வெளியிட்ட தம்பி எதுக்குங்க கைது கைது செய்யணும்? எதுக்கு கைது செய்யணும்? என்ன காரணத்துக்காக கைது செய்கிறீர்கள்? எங்களுக்கு எதிராக பேசிட்டியா, எங்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டியா, உள்ள வைக்கணும். ஏன் உள்ள வைக்கணும்? அவர்களை பார்த்து மற்றவர்கள் இவர்களுக்கு எதிராக பேச வேண்டும் என்கிற ஒரு மனநிலையில் யாராவது இருந்தால் கூட, எங்களுக்கு எதிராக நீ பேசினாய் என்றால் இவனுக்கு என்ன நிலைமை நடந்ததோ அதுதான் உனக்கும் நடக்கும் என்று மிரட்டுவதற்காகத்தான் கைது நடவடிக்கை. ஒரு வயதான பாட்டியை பிடிப்பதற்கே இந்த அரசு தனிப்படை அமைக்கிறது என்றால் அப்போ நம்ம எல்லாம் மற்றவர்கள் எல்லாம் இவர்களை பற்றி பேசினால் நம்முடைய நிலைமை என்ன ஆகும் என்கிற ஒரு மிரட்டல், உளவியல் ரீதியாக இவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு வேலை. அதனால தான் பாட்டியை கைது பண்ணுறதுக்கான வேலை. நீங்கள் கைது பண்ணி தான் பாருங்களேன், பாட்டியை நீங்கள் கைது செய்யுங்கள், கைது பண்ணி அதை செய்தியாக்குங்க. இவர்கள் கைது செய்தாலும் அது செய்தி ஆகாது. ஏன் ஆகாது? எந்த செய்தி தான் செய்தி ஆகி இருக்கிறது? ஆகாது. அரசுக்கு எதிரான எந்த செய்தியுமே இங்கே செய்தி ஆகாது, செய்தி ஆக்கப்படாது, படாது. இந்த அண்ணா பல்கலைக்கழக விவாதத்தை எடுங்க, எத்தனை நாட்கள் ஊடகங்கள் இதை ஒரு விவாத பொருளாக மாற்றியது. ஆரம்பத்தில் இவர்கள் பேசவே இல்லை. அப்போ சமூக வலைதளங்களில் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியது இவர்களுக்கு. ஏன் பேசுங்க ஊடகங்கள், ஏன் இதை இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது, இதை பேசாமல் வேறு எதையெல்லாமோ நீங்கள் விவாத பொருளாக மாற்றி கொண்டிருக்கிறீர்களே. மன்மோகன் சிங் அவர்களுடைய மரணத்தை பற்றி நீங்கள் விவாதம் நடத்துறீங்க, இங்கே நம்முடைய மாநிலத்தில் ஒரு மாணவிக்கு இவ்வளவு பெரிய ஒரு கொடுமை நடந்திருக்கிறது, அதை பற்றி ஏன் விவாதங்கள் நடத்தவில்லை என்கிற எதிர்குரல்கள் வந்ததும் பேரளவுக்கு ஒரு விவாதம். காரணம் என்ன? இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் திமுகவினுடைய வேலையாட்களாக மாறிவிட்டார்கள். பத்திரிகையாளர்கள் திமுகவுக்கு முழு நேரமாக வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்களாக நிறைய பேர் மாறிவிட்டார்கள். இவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய தைரியத்தில் தான் திமுக இது போன்ற அராஜகத்தில் எல்லாம் ஈடுபடுகிறது. இதெல்லாம் பார்க்குறப்போ சிரிப்பு தான் வருது, கோபமோ ஆத்திரமோ வரல. இவ்வளவு வேடிக்கையான ஒரு அரசாக இந்த அரசு இருக்குமா என்கிற சிரிப்பு தான் வருது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் பாட்டியை கைது செய்கிறார்களா இல்லையா என்று.